வணக்கம் அன்பர்களே, மீண்டும் ஒரு சோக செய்தி. ஒரு Software Engineer தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பூனேவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரான 23 வயது பியூஷ் அசோக் என்ற இளைஞர் அலுவலகத்திலேயே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நெஞ்சுவலி என மீட்டிங்கில் இருந்து வெளியேறிய அவர் 7வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் அசோக் எழுதிய கடிதம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில், நான் வாழ்வில் தோற்றுவிட்டேன், என்னை மன்னித்து விடு அப்பா என அசோக் உருக்கமாக எழுதியுள்ளார். தற்கொலைகள் நாளுக்கு நாள் பெருகிக்கொண்டே இருப்பது போல் தோன்றுகின்றன. இன்றைய தலைமுறையினருக்கு வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு முன்னேறும் சக்தி போதிய அளவிற்கு இல்லையோ என்று எண்ண தோன்றுகிறது.